ஓ, இது கார மிளகாய். ஜூடி, நீ அதை எப்படி சாப்பிடப் போகிறாய்? ஓ, அது முடியாது. குவெண்டினிடம் பத்து சிவப்பு மிளகாய்கள் உள்ளன. எப்படி? உன் முழு வாய் எரியும். மைலியிடம் நூறு மிளகாய்கள் உள்ளன. அடடா, நாம எவனுடன் தொடங்கப் போகிறோம்? ஓ ஜூடி, நீ முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்டாய். வெட்கப்படாதே.
சரி, உண்மையை சொன்னால் இது பயமுறுத்துகிறது. என் நாக்கு எரிகிறது. ஆ, சரி, ஒரு கொரியை முயற்சிப்போம்.
நான் இதை விரைவாக சமாளிக்க வேண்டும். ஓ, எனக்கு ஏற்கனவே மோசமாக இருக்கிறது. என் வாய் எரிகிறது. ஓ, இல்லை.
என்னிடம் சிறிய தீ அணைப்பான் இருக்கிறதா? ஆமா. ஓ கடவுளே, எளிதாகிவிட்டது. மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆஹா, குவென்டின், இப்போது நீதான்.
அட இல்லை. ஊஹ், எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் எனக்காக ஒரு மிளகு ஸ்மூத்தி செய்வேன். எல்லாவற்றையும் மிக்சியில் போடுகிறேன். அப்படியே.
ஆமாம், இன்னும் அதிகமாக. இப்போது இதையெல்லாம் கலக்குவோம். அருமை. சரி, இதை ஒரு கண்ணாடியில ஊற்ற வேண்டும். ஓ, ரொம்ப சிவப்பு. இப்போது அதை கிரேமால் அலங்கரிக்கவும். அதிகமாக இருந்தால் நல்லது. ம், இது ரொம்பவும் சுவையாக இருக்கிறது. Strawberry, it is put அலங்கரிக்கவும். Ready to cocktail.
Judy,
என்னது குவென்டின்? வாவ், இந்த காக்டெயில் அழகாக இருக்குது. உனக்கு பிடிக்குதா?
ம்ஹும், இது மிகவும் குளிர்ச்சியானது, ருசியானது. நான் இதை குடிச்சு வருகிறேன் என்று நம்புவீங்களா? சுவையானது. ஜூடி, நீயும் சுவைக்க விரும்புகிறாயா?
மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ இல்லை, என் வாய் மீண்டும் எரிகிறது. குவென்டின், நீ என்னை ஏமாற்றி விட்டாய். இல்லை. ஓ,
என்ன என்ன செய்கிறாய்? அஃப் அஃப், நான் நன்றாக இல்லை.
சரி, இது மிகவும் காரமாக இருந்தால் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் சாக்லேட் ஃபவுண்டனுடன் மிருதுவாக மாற்றப் போகிறேன். ம்ம், எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். அதை முயற்சிப்போம். இது ருசியாக இருக்க வேண்டும். யம், சாக்லேட்டுடன் எல்லாமே ருசியாக இருக்கும். இந்த சிவப்பு மிளகாய் கூட அப்படியே இருக்கும் என நம்புகிறேன்.
நாம் அதை மூழ்கடிக்கிறோம். இது காரத்தன்மைக்கு உதவும் என்று நம்புகிறேன். ம்ம். வாவ், அது ருசியாக இருக்கிறது. எனக்கு பிடித்திருக்கிறது. நான் எல்லாவற்றையும் சாப்பிட தயாராக இருக்கிறேன். இது சாக்லேட்டுடன் உண்மையில் அருமையாக இருக்கிறது.
நான் இந்த மலைக்கு சில வினாடிகளில் சமாளிக்க முடியும். ம்ம், சுவையாக இருக்கிறது. அதிக சாக்லேட், அதுவே சிறந்தது. மேலும் இது மிகவும் எளிதாக உள்ளது. சரி, நீங்க நினைக்கிறீங்களா கடைசி ஒன்று? ஹே, இல்லை இல்ல இல்ல இல்ல, நான் இன்னும் தீயில் இருக்கிறேன்.
அப்பா, மைலி, நீ வெடிக்கப் போகிறாயா? உன்னை மீண்டும் காப்பாற்றிக்கொள்.
ஓ, அது என்ன? அந்த காடு நமக்கு தீ கொடுக்கிறதா? அருமை.
ஏய் ஏய் ஆமாம், இப்போது நாங்கள் சூடாக இருக்கிறோம். ஆனால் என் வாயில் புகை மேகம் உள்ளது.
நான் கொஞ்சம் நன்றாக இருக்கிறேன் மைலி. அது பயங்கரமாக குளிர்ச்சியாக இருந்தது.
புதிய சுவைகள். மைலிக்கு சிறிய பாப்கார்ன், குவெண்டினுக்கு நடுத்தர அளவு, ஜூடிக்கு மிகப்பெரிய ஒன்று. இவ்வளவு பெரிய பாக்கெட் அளவு எங்கிருந்து வந்தது? இது யதார்த்தமல்ல. ஆனால் மைலி முதல்ல இருப்பார். தொடங்குங்கள்.
எல்லாம் சரி, இதை பரிசோதிப்போம். அங்கே ஒரு பச்சை மட்டுமே உள்ளது.
ஓ இல்லை, இதை என்ன செய்ய வேண்டும்? ஹூ
நிறுத்து, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. இந்த விதையை சூரியனில் உயரமாக எரியலாம்.
அதை அங்கே தயார் செய்ய விடுவோம். பிறகு அதை நேராக என் வாயில பிடிக்கிறேன். வா, ப, நாம், நான் அதை பிடிக்கிறேன். குவென்டின், விலகியிரு. ம்ம், ருசியாக இருக்கிறது. சூப்பர் மைலி, நீ அதை மிகவும் நன்றாக செய்தாய். இப்போது குவென்டின்.
நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நான் எல்லாவற்றையும் எப்படி சமைப்பது என்று கூட கண்டுபிடித்தேன். விதைகளை வரிசையாக வைக்கலாம். அப்படியே. அருமை. இப்போது எனக்கு ஈரோன் மேனின் உதவி தேவைப்படும். அவர் தனது உடையிலிருந்து எனக்கு ஒரு கை கொடுத்தார். அதை எல்லா விதைகளையும் பாப்கார்னாக மாற்ற பயன்படுத்துவேன்.
வாவ் குவெண்டின், இது மிகவும் குளிர்.
ஆமாம், எனக்கு தெரியும். இப்போது விரைவாக. மைலி, முடியாது. ஹாஹா, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும்.
ஆஹா, என்ன? இல்லை.
Bye bye Miley, high five.
ஐயோ, அது காயமாயிற்று.
பிடிச்சேன். ஹம், இந்த பாப்கார்ன் மிகவும் சுவையாக இருக்கிறது.
நீ ஏன் அப்படி செய்தாய்? அது காயமாயிற்று.
அதுதான் என் பாப்கார்னை எடுத்ததுக்கான தண்டனை. போ ஜூடி.
இப்ப என் முறை. எனக்கு நூறு தானியங்கள் உள்ளன. இப்போ நான் இதை டைனமைட்டோட சமைக்க போறேன்.
அதை வாளியில் வைத்து காத்திருக்கிறோம். ஓ, அதை கேட்கிறீர்களா? மூன்று இரண்டு ஒன்று. கூரே, நீங்கள் அனைவரும் சரியாக இருக்கிறீர்களா? இப்போது உங்களிடம் ஒரு வருடத்திற்கு போதுமான பாப்கார்ன் உள்ளது. பறக்கவும்.
ஓ, எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. ஜூடிக்கு ஒரு ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய் மட்டுமே இருக்கிறது. மைலிக்கு பத்து மிட்டாய்கள் இருக்கின்றன. ஆனால் குவென்டினுக்கு நூறு மிட்டாய்கள் இருக்கின்றன. இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. ஜூடியுடன் தொடங்குவோம்.
சரி, எனக்கு பரவாயில்லை. அதை எப்படி சாப்பிடுவது? ஹும், எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. ஒரு கண்ணாடி குவளையில் ஒரு மிட்டாய் துண்டை வைப்போம். இப்போது அதில் தண்ணீர் நிரப்புங்கள். இப்போது சில பனிக்கட்டிகள் சேர்ப்போம். பின்னர் ஒரு ஸ்ட்ரா மற்றும் ஒரு குட. இது ஒரு சிறந்த காக்டெயில் ஆகிவிட்டது. அதை முயற்சிப்போம். ம்ம், ருசியாக இருக்கிறது.
சரி மைலி, இப்போது உன் முறை. அருமை. நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ சரி, நான் என் கையில் மிட்டாய்களை வைக்கப் போகிறேன். அப்படியே குவென்டின் பாரு.
நான் எல்லா மிட்டாய்களையும் மேலே எறிந்து இப்போது அவற்றை என் வாயில் பிடிக்கப் போகிறேன். ஓ ஆம் ஆ உஃப் உ சொன்ன ருசியானவை. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை உள்ளது. நான் மூச்சு திணறுகிறேன். உஃப். ஓ நண்பர்களே, உங்கள் நண்பர் மைலியை உதவ வேண்டும். அவள் இனிப்புகளில் மூச்சு திணறுகிறாள்.
அவள் இனி இல்லை என நினைக்கிறேன். நான் ஸ்கிட்டில்ஸில் மூழ்கி இருக்கிறேன்.
மன்னிக்கவும், அது இன்னும் உங்கள் முகத்திலிருந்து சுவையாக இருக்கிறது.
ஏய், சரி, இப்போது என் முறை. இறுதியாக நான் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்து விட்டேன். என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியும். நான் எல்லா ஸ்கிட்டில்ஸையும் பாட்டிலில் ஊற்ற வேண்டும்.
அதிகமாக இருந்தால் அதுவே நல்லது. அப்படியே நான் முடிச்சிட்டேன். இப்ப நம்மளால் சேன் ஒரு ஜாடி எடுக்கலாம். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். அது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இதையெல்லாம் ஒவ்வொரு துளியையும் இந்த பாட்டிலில் ஊற்ற வேண்டும். ஓ ஆமாம், சுவையாக இருக்கிறது. அற்புதம். இப்போது நாம் இந்த பாட்டிலை உடனடி உரைச்சல் ஸ்ப்ரேவால் உடைய வைக்கிறோம். ஓ ஓ இருக்கிறது. எல்லாவற்றையும் முயற்சிக்க மட்டுமே உள்ளது. ம், சுவையாக இருக்கிறது. நான் ஸ்கிட்டில்ஸுடன் தேன் ஜெல்லி செய்தேன். இது மிகவும் சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கிறது.
குவென்டின், நீ பெண்களுடன் இதை பகிர்ந்து கொள்வாயா? ஓ இல்லை பெண்களே, இந்த முறை இல்லை.
ஆனால் நீ அதை செய்ய முடியாது. எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. குவென்டினை உறைய விடலாம். அவர் உறைந்தால் நிச்சயமாக அவரின் ஜெல்லியை பெறுவோம். அது மிகவும் சிறந்தது.
வாவ், அது ஒரு அருமையான யோசனை. மைலி, அவனுடைய ஜெல்லியை முயற்சிப்போம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதை இப்போது மதிப்பீடு செய்வோம். வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஜூடி, இதோ உனக்கு. வாங்க, நன்றி. நான் என் நாவை விழுங்கப் போகிறேன். ம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மைலி, உன் முறை.
பெண்களே, என்னை பற்றி என்ன?
சரி, இது ஒரு விசித்திரமானது. ஜூடிக்கு ஒரு முட்டை மட்டுமே உள்ளது, குவென்டினுக்கு பத்து, ஆனால் மைலிக்கு நூறு முட்டைகள் உள்ளன. ஜூடி, நீதான் முதல்ல. இத பற்றி என்ன செய்ய நினைச்ச? சரி, எனக்கு ஏற்கனவே ஒரு யோசனை வந்துவிட்டது. அதை முயற்சிப்போம். நாம் ஒரு ஸ்ட்ரா எடுத்து முட்டையை குத்தி அதை குடிப்போம்.
ஐயோ, அது அருவருப்பாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். ஆஃப், இப்போது உன் முறை. போ குவென்டின்.
என்னுடையதா? இல்ல, எனக்கு கச்சா முட்டைகள் வேண்டாம். நான் அவற்றை எப்படி சாப்பிட போகிறேன்?
விளையாடுவோம். அதை மேலே தூக்கி பிடிப்போம்.
ஐயோ ஐயோ, நான் முட்டையால் மூடப்பட்டிருக்கிறேன். மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. ஏய், நீங்கள் என்னை ஏன் சிரிக்கிறீர்கள்?
அருமை மைலி, உன் முட்டைகளை மறந்து விட்டாயா? ஓ, முடியாது. அதை எப்படி சாப்பிடுவது? அங்கே என்ன இருக்கிறது? இந்த முட்டை குலுக்குகிறது. இது உடைந்து விட்டது. ஓ, அதில் ஒரு கோழி இருக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஓ, இது ரொம்ப அழகா இருக்கிறது.
ஆமாம், அது ரொம்ப மிருதுவா இருக்கு. நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன். இனி நான் உன் அம்மா.
வாவ் மைலி, மற்ற முட்டைகளை பாரு. வாவ் வாவ், உங்களிடம் நூறு கோழிகள் இருக்கின்றன. ஆமாம், இதுவரை இவ்வளவு அழகானதை பார்த்ததில்லை.
நான் உன்னை என்றென்றும் அணைத்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அது உண்மை. அவை மிகவும் மஞ்சள் மற்றும் மிருதுவானவை. எங்கள் வீடியோ பிடித்ததா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராகுங்கள். பிறகு சந்திப்போம்.